ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங். எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து மீட் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குன்றத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சிக்கன் எடு.
என்னது?
சிக்கன் எடுக்கணுமாங்க?
ஏய், இதெல்லாம் கிளீன் பண்ணு.
சிக்கன் கழுவுற அம்மா பாருங்க, இவங்க தான் சிக்கன் கழுவுறாங்க.
ஓ, சோ ஐடியாவா? ஏய், இதெல்லாம் எடுறி, பட்டை கிராம்பு இருடி, அதில் ஏய், எடுறி எடுறி.
எனக்காக என் ஃப்ரெண்டு வந்து சமையல் பண்ணுறா பிரியாணி. இன்னும் என்ன காயில் அதுக்காக வெயிட் பண்ணுறா.
என்னெல்லாம் போடுறாதடி.
அப்படிதான் என்ன போட்டுருக்காங்க. ஃபோன் எடுக்கிறது இந்த அந்த ஃபோன் எடு.
ஃபர்ஸ்ட் ஆனியன் தான் போடணுமா? அதுவே தெரியல எனக்கு.
ஏய், போனு.
இங்கே பாருங்க, வெங்காயம் தக்காளி போட்டு அதுக்கப்புறமே தான் ஹோல் கரம் ஸ்பைசஸ்லாம் வந்து எங்கள் ஃப்ரெண்டு போடுவாங்க.
ஏ ஆமா, பிரியாணி அப்படிதான் செய்யணும்னா.
சாரிடா, ஃபோன் தெரியாம கைப்பட்டு வந்துருச்சுடா.
அவங்க ஸ்டைல் பிரியாணி எனக்கு சாப்பிட தாங்க தெரியும். அவள் சமைச்சு போடுவா, நான் சாப்பிடுவேன்.
ஆ.
சூப்பராக சமைக்கிறாள். என் ஃப்ரெண்டு வந்து சமைக்கிறான்றதை விட தக்காளி வெங்காயம் இதெல்லாம் பொறுக்கி சாப்பிட்ற பொண்ணு இப்போ கிச்சனில் நின்று சமைக்கிறா.
ம்.
பெரிய விஷயம்தான். இந்த வெங்காயம் எல்லாம் சமைப்பாங்கன்றது அவளுக்கு கல்யாணம் ஆன அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும். பொறுக்கி பொறுக்கி வச்சிருவா எல்லாத்தையும்.
ஓவரா கலாய்க்கிறாடி நீ.
அதான் காலைல என்ன வீட்டுக்கு போயிட்டு சொன்னா கூட மூஞ்ச காட்டுறேன். பாத்தியா சமைக்கிறா.
அம்மா ஹாய் சொல்லு.
கலர் ஆகும். நான் நல்லாவே இல்லை, ஏன் இப்படிலாம் பண்ற?
நாங்களாம் வந்து முன்னாடியே வந்துட்டோம். இந்த அம்மா வந்து அப்படியே லேட்டாக வருவாங்க. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சுல, பர்மிஷன்லாம் வாங்கிட்டு வருவாங்க. புது பொண்ணு பாருங்க.
பெரிய
புது கல்யாண பொண்ணு.
அவன் புது கல்யாணம்
பெரிய இடத்து பொண்ணு, பெரிய
நிற்கிறாங்க. சரி, சமைக்கிற வரைக்கும் எல்லாம் ஃபன் பண்ணலான்னு பேசிட்டு இருக்கோம். இவங்க வெங்காயம் வந்து போடுவாங்கன்னு பார்க்குறோம், போடவே மாட்டுறாங்க.
வெங்காயமா?
ஏய், வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி தாண்டி போடணும்.
தக்காளி இன்னும் எவ்வளோ நேரங்க தக்காளி போடுறதுக்கு?
ஏய், புதினா, கொத்தமல்லி
இப்போ வந்து புதினா போட போகிறாங்களாம்.
இருக்கு, அதுல தானே நாங்க இருக்கோம்.
புதினாலாம் சாப்பிட்றதுலே சேர்க்கறது இல்லை, பொறுக்கி தான் வைப்போம். இருந்தாலும் கொஞ்சம் வாசனையாக இருக்குமேன்னு போடுறாங்க.
கொத்தமல்லி.
புதினா கொத்தமல்லி செஃப் சொல்கிறாங்க பாருங்க, கேட்டுக்கோங்க. அடுத்து என்ன செஃப் போடணும்?
அதை கலக்குடி, அதை கலக்குடி.
மேடம் அவங்க ஷால் இரும்ப மாட்டாங்க, என் ஷால் வச்சுதான் இரும்புவாங்க.
என்னடி? வேற வேலை இது.
ஏ என்னடி டப்பால் டப்பால்னு தண்ணி இப்படி தெரிக்குது?
ஏய், போன் எடு, போன் எடு, போன்ல படுத்துடி.
போன் எடு, போயிடும்.
ஏ எதுவும் ஆகாதடி, போன் போகாது பயமா.
ஏய், எதுவும் ஆகாதுடி, அது ஆப்பிள் ஐபோன் டி, என்னடி?
ஏய், இருந்தாலும் சேஃபா.
இப்போ புதினாவையும் கொத்தமல்லியும் போட்டு நன்கு வதக்கவும்.
நெக்ஸ்ட்.
பிறகு தக்காளியை கொட்டவும்.
ஏய், தூய தமிழ்ல பேசுடி.
தக்காளியை தூய தமிழ்ல எப்படி சொல்றதுடி?
ஏய், தக்காளி போட்டதோ கல்லு பண்ணா கல்.
ஆ, தக்காளி போட்டோன்னே இப்போ வந்து கல்லுப்பு போடுவாங்க.
ஏய், இதெல்லாம் போடாதடி. யாருமே போட வேணான்றது.
கல்லுப்பு போடுங்க. எதுக்கு இந்த கல்லுப்பு போடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தக்காளி சீக்கிரமா வதங்கட்டுங்க.
தக்காளி வந்து சீக்கிரமா வதங்குறதுக்கு டிப்ஸ் சொல்றாங்க பாருங்க எங்க செஃப்ஸ் செஃப்பு. கல்லுப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் தெரியுமாங்க?
நாங்களும் அதான் சொல்றோம்.
ஏய், சிக்கன் கழுவுறது எப்படி டிப்ஸ் கேளுடி, அதையே சொல்லுவாங்க.
இவங்க கழுவுறாங்க கழுவுறாங்க அடுப்பு பத்த வைக்கும் போது ஆரம்பிச்சாங்க.
ஏய், கழுவி முடிச்சிட்டேன்.
அவங்க தக்காளியே போட்டு வரக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இன்னும் கழுவி இருக்காங்க.
மகனே, நீ இப்ப தக்காளி வதங்கறதுக்குள்ள இன்னும் முடிக்கல பாருடி, அது
ஏ
முடிஞ்சிருச்சுடி இந்தா.
பண்றாங்க.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
மஞ்சள் போட்டு கலவ வேண்டியதான்.
ஏய் அப்படியே ஊத்து, அதுல ஊத்திடு.
ஏ மஞ்சத்தூள் எங்க? மஞ்சத்தூள் எங்க?
ஏய் இதுக்குள்ள மஞ்சள் போடலாமா?
போடலாண்டி.
ஏ மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி
இரு இரு இரு
உள்ள போட்டாடி
கழுவடி, நீச்சல் ஸ்மெல் வராது.
இரு இரு எம்மா இரு
தெரியும் போடுவோம் தான் மஞ்சள் தூள்.
போட்டுருவீங்களா?
இரு, நான் மறுபடியும் கழுவிக்கிறேன் இரு.
ஏய் தண்ணி இல்லாம எடு. ஆ இன்னொரு வாட்டி அலசிட்டு தண்ணி புடியா உன் ஊர் தண்ணியா போகுது.
ஏய் தண்ணி தான் புடியா, அவங்க வீடு தண்ணியா போகுது. இப்போ வந்து இந்த செஃப் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்களா? போடுங்க
எனக்கு ஸ்பூன் எடுத்துக்கணும்.
சந்தோஷ் நினைப்புமா இதுங்கெல்லாம் எங்க இருந்து சமைச்சு முடிச்சு நமக்கு தரப்போகுது.
நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன்னா நம்ம
நல்லா ரெண்டு ஸ்பூன். இப்போ இது எவ்வளோ அளவுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என்னது நம்ம செய்யறதா?
அரிசி கறி எல்லாம் எவ்வளோ அளவு?
நம்ம அரை கிலோ அரிசி முக்கால் கிலோ சிக்கன் போட்டு செய்வோம்.
ம் அரை கிலோ அரிசி,
ஏன்னா நமக்கு சிக்கன் பீஸ் அதிகமாக வேணும்.
அரை கிலோ அரிசியா முக்கால் கிலோ சிக்கனா? அதுக்கு வந்து இவங்க போட்ட அளவுக்கு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி தானே செஃப்?
ஏ ஒரு அஞ்சு வெங்காயம் நாலு தக்காளி.
ஒரு அஞ்சு வெங்காயம் நாலு தக்காளி. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா என்ன பண்ணணும்? கலரணுமா? கலரணும்.
ம் கொடுங்கடி மஞ்சத்தூள்.
ம் நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் இவங்க சிக்கனை கழுவி தருவாங்க. சிக்கனை தனியாக நாங்கள் வேக வச்சு பிரியாணியில் போட்டுருவோம். அப்படி தானேங்க?
அப்படி பண்ணா என்னங்க தப்பு? செய்யுங்க, நமக்கு செய்ய தெரிஞ்சதானே செய்ய முடியும்.
ஏ நான் மஞ்சள் தூள் போட்டாடி.
ஆ
நீ இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போடு.
அதுதான் பிரியாணிக்கு நான் போட மாட்டேன்.
பிரியாணியில் அடி மஞ்சத்தூள் போடுவேன். பிரகதியை கிச்சனில் விட்டு நாங்கெல்லாம் போயிடணும்டி.
ஏ போட்டா. ஏ கம்மியா போடுறேண்ணா.
இதுவே கம்மியாடி.
அது கம்மியா போதுமா? ஏய் போடு, அது கம்மியா அவனுக்கு.
ஆ போதும் போதும்.
ஏ ஆமா, அரை கிலோ நிறைய சிக்கன் தெரியாது.
நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க யூஸ்வலாக? இப்போ பாருங்க, இப்போ
நாங்கெல்லாம் ஒரு அரை
ஆளுக்கு
மஞ்சத்தூள் போட்டு.
அவங்க ரெண்டு துண்டு வாங்கி ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடுவாங்க.
மேல போடு.
ஆமா நாங்கெல்லாம் அப்படிதான் சாப்பிடுவோம்.
ஏய் அவங்கள பார்த்தா உனக்கு ரெண்டு துண்டு வாங்கி பாதி பாதி சாப்பிட்ற மாதிரி தெரியுதா?
ஏ பாயமெல்லாம் நாடி நினச்சா ஒரு மாசம் ஒரு வாரத்துக்கு நாலு கிலோ பவுடர், காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்கு
என்னது? காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலருக்காக போடுறாங்க.
போதும்.
போதும்ட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பூன் போதும்.
காரம் யார் யாருக்கு? ஏ காரம் இருக்காது, இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தான்.
ஏ அது காஷ்மீரி கலருக்கு மட்டும். வேற நெக்ஸ்ட்டு வேற எதனா மசாலாக்கள்லாம் போடணுமா?
ஆ பிரியாணி வாசனை வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் பிரியாணி மசாலா.
நான் என்னன்றேன்னா நீ தம் போடும் போது தான் சிக்கனை தருவான்னு நினைக்கிறேன்.
ஏதோடி ஏய் பிருந்தா, ஏய்
ஏய் இப்படிதான் போனா.
ஆ ஐயா போன் இல்லடி.
இரு, அவ வீடியோ எடுக்கிற டிஸ்டர்ப் பண்ணாத. ஒரு பாக்கெட்
ஒரு பாக்கெட் வந்து ஆச்சி பிரியாணி மசாலா
ம்
ஒரு பாக்கெட் ஃபுல்லாக கொட்டாங்க.
வேலைக்கு போற
வேலைக்கு போகிற ஒரு புதுசாக ஒரு ஃபோன் வாங்கிக்கடை ஃப்ரெண்டுக்கு.
வாங்கி தாயேன். எனக்கு என்னம்மா, உனக்கு என்னம்மா கமிட்மெண்ட் இருக்கா?
இது யாருக்கு?
ஏய் இந்தாடி போதுமா பாரு.
எந்திடி
ஏய்
ஏய் காட்டு. இது நல்லா பிருந்தா பிருந்தா நல்லா கழுவி பாரு.
ஒரு வெகு நேர போராட்டத்துக்கு அப்புறம் வந்து சிக்கன்
சிக்கன் வேற மஞ்சள் மஞ்சளா இருக்குது.
கழுவிட்டாங்க. எங்க பார்க்க கூடாதுன்னு மூடி வேற வச்சிட்டாங்க.
ஏய் இந்த பைத்தியம் பாரு, சிக்கன் பண்ணுவாங்க.
ஏய் இதை யூஸ் பண்ணலாம்ல.
யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது, தூக்கி போட்டு.
பண்ணு பண்ணு. ஆ அதான் எல்லாத்தையும் ரீச் ஆகிட்டே. ஏய் எல்லாத்தையும் இது பண்ணாதடி. நான் ஏய் எடுத்துக்கோ, இதுல தொட்டுக்கோ, தொட்டு கழுவாது.
எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கு?
கையில
ஏய் இந்த சோப்பு எனக்கு தோல் உரியும்டி.
இப்ப எல்லா மசாலாமே போட்டாங்க.
தோல் உரியுமா? செட் ஆகாத உன் கைக்கு. சரி அப்ப அஞ்சு சோப் போடுறேன்.
அப்ப கூட அஞ்சு ரூபா சோப்பு தான் வாங்கிட்டு வருவியா?
ஏய் பயமா நீ வந்தது ஜாடி.
ஆமா, அஞ்சு ரூபாய் சோப்பு.
ஏய் பயமா நீ கதை விட்டேன்னு நினைச்சிருந்தோம் நாங்க. கதை
ஐயா, it's loose.
இப்ப நெக்ஸ்ட் வந்து தயிர்.
இந்த தான் போயிட்டு டிவிக்கு ஏதோ ஒண்ணுக்குது, அதை போய் அந்த கார்டு வாங்கி வந்தாரு எனக்கும் அவருக்கும்.
ஆ விஜய் கட்சிதா.
ஏன்னா டிஎம்கே தானே உங்க ஆளு?
அதெல்லாம் தெரியாது.
ஏய் ரெடி.
அது டிவி கேன்ச்சா?
என்னடியா?
என் காதுல டிவிக்குன்னு விழுந்துச்சு.
ஏய் சீ, பாத்ரூம் கழுவுறதுல கழுவ சொல்றீ, குழந்தை கழுவுது பாரு.
ஐயோ சிக்கன்
சிக்கனை கழுவு குழம்பெல்லாம் கழுவுறா.
கழுவிட்டேன்.
இங்க செஃப் தயிர்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஏய் ஏய் இப்ப யாரு இப்ப யாரு சிக்கன் எடுத்து போடுவா? அடி பாவி நாயே.
ஏ அப்படியே குண்டர்ல இருந்து கொட்டிடி.
அப்படியே கொட்டுறி.
ஏய் தண்ணிலாம் இருக்க மாட்டி அதுல.
ஏய் வடிகட்டிட்டேன்டி.
தள்ளு, நான் கொட்டுறேன்.
ஏய் கையில எடுத்து போடுறியா?
ஏய் பயமா கொட்டுதான்.
ஆ, அது இது ஆகணுமே.
ஏய் இல்ல இல்ல போடு போடு போடு, அப்பதான் மசாலா சிக்கன்ல ஊறும்.
தயிர் போடு, பரவாயில்ல பரவ பரவாயில்ல போடு.
போடு. இப்போ வந்து செகண்ட் செஃப் ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
தண்ணி இல்லாம புழிஞ்சு போடு.
ஏய், கேவலமா இருக்குதே.
செகண்ட் செஃப் வந்து சிக்கன் போடுறாங்க. ஆக மொத்தத்துல எல்லாரும் சேர்ந்து ஒரு சமையல் கூட்டாஞ்சோறு மாதிரி பண்றோம்.
செஃப்லாம் இல்ல.
அது எப்படி வருதுன்னு அவுட்புட் பார்த்தா தான் தெரியும்.
தண்ணி இருக்குதானடி பயமா இல்ல? அப்படியே கொட்டாண்டி இவளுங்க ரெண்டு பேருக்கு எடுத்துரு.
இங்க பாருங்க, குடும்ப இஸ்திரின்னு காட்டுற பாருங்க பாயம்மா.
ஆ தள்ளி வாடி.
இப்ப நெக்ஸ்ட் செகண்ட் செஃப் வந்துட்டாங்க.
போடு புதி, அது இதுவாகாத.
அவங்க கிளறாங்க பிரியாணிய.
ஏய் அதை சும்மா வாஷ் பண்ணி மட்டும் குடுத்துரு.
ஏன் சோப் போடு.
முட்டை வேக வைக்க போறாளாம்.
ஏய் வாஷ் பண்ணு.
அவ சோப் போட்டு கழுவு சொல்வடி.
ஏய் சோப் போட்டு கழுவு. சோப் போட்டு கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி விஜய் சொல்லிப்பா.
ஏய், அவ அப்படியே கழுவலான்றா, அப்படியே போடலாம்.
பயமா நீ கூட கல்யாணம் பரவாயில்ல பயமா தெளிவாயிட்டுக்கிற அப்படியே இருப்பேன்னு நினைச்சேன் நான். இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைம்ல வந்து போட்டுக்கலாம்.
ஏய் கொஞ்சம் போடலாம், மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு போட்டுக்கலாம்ல.
அப்படிதானே செஃப்? தண்ணி ஊற்றிட்டு திரும்பியும் கூட உப்பு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோ உப்பு சாப்பிடுவீங்களோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம்.
ஏய் நம்மள ஏய் நீங்க எல்லாமே உப்பு கொஞ்சம்
சூனி வைக்க போற.
இவன் வந்து சூனியம் வைக்க போறா. லெமன் உருட்டி கையை கடியில அவன் என்ன பண்றானே தெரியல. செய்வினை வைக்க போறா.
போதுமா தண்ணி?
யாருக்கு? பயமா.
இன்னும் புடி.
இன்னும் கொஞ்சம் புடிடி. அவ அப்புறம் உங்க அப்பா வீட்டு தண்ணியான்னு கேட்பா. கொஞ்சம் தண்ணி புடி.
என்ன அப்படிதானே கேட்டா?
ஏய் உங்க அப்பா வீட்டு தண்ணி கேட்கல, உன் வீட்டு தண்ணி போதான்னு கேட்டேன்.
நாங்க எக்ஸ்ட்ராவா சொல்லுவோண்டி.
அடி பாருங்க.
தண்ணி ஓபன் பண்ணு.
குழா ஓப்பன் பண்ணு,
குளம் ஓபன் பண்ணு. கடவுளே
சரிங்க மேடம், எனக்கு அறிவு இல்லை மேடம். கல்யாணம் போயிட்டாலும் உனக்கு அறிவு இருக்கு.
தண்ணி ஓப்பன் பண்ணு.
இதை வெட்டி முடிக்க.
கடவுளே,
ஏய், யாரோ தான் வாங்க.
ஏய் போ. ஏய் அது
வெட்டிட்டா.
Super super.
கொட்டையே விதையோட இருக்கும், அப்படியே புளிஞ்சு கிழிஞ்சு விட்டுரு போறடி கசக்கும்.
ஆமா விதையெல்லாம் அப்படியே எடுத்துருடி, இதுல போட்டுரு. என்னடி இதுல எடுத்து எடுத்துட்டு
கொட்டுன்னு சொல்லுவாரு.
இந்த ஐயோ அடிச்சது. இந்த சைடு வந்து முட்டை வேகுது.
இந்த சைடு கொட்டையை எடுக்கிறாங்க.
பயமா மறக்காம கொட்டை எடுத்துருங்க.
நீ எப்படி பேச போறே?
பரவாயில்ல பரவாயில்ல.
குட் கேர்ள், நல்லா வேலை செய்கிறா உங்க ஃப்ரெண்டு.
ம்.
எக்ஸ்ட்ரா ஒரு கறி துண்டு போடுங்க. ஏய் என்ன அப்படிலாம் சொல்ற? பாய்
மேடம் நீங்க லேட்டா வந்தீங்க மேடம்.
பாய் ஓவரா பேசாத, தூக்கி போட்டு மிச்சிருவோம்.
பாய் ஏதோ வாயின் வேற வந்துக்கிறாங்க கவர்ல. என்ன வாங்கிட்டு வந்தீங்க பார்க்கலாமா?
என்ன வாங்கி வந்த?
திட்ட போறீங்கன்னு சொல்லிட்டு இப்படியே ரோட்டு கட்டியே வாங்கி முடியாதுன்றேன்.
சரி அந்த ரோட்டு கல்ல வாங்கல.
நாடி அலிச அலிசன்ட்டு ரோட்டுக்கல்லே வாங்கி வந்துட்டா எப்படி?
என்ன பாய் காட்டு பாய். ஏய் என்னது இது பேரே தெரியல.
கேக்கு தான் கேக்கு தான் வாங்கினேன், எதுவுமே வாங்கினா இல்லை.
கேக்கு போதும் பாய்.
சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
நாங்கள் கூட வாங்கிட்டு வந்தது அப்படியே அதுக்கே திட்டின்னு இருந்தா எதுக்கு அவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்கன்ட்டு.
ம்
உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கா? உப்பு கொஞ்சம் அதிகமா. ஏய் இப்படி இப்படி தொடுறி, இப்படி
சுட சுட போட்டுறாதடி.
இப்படி பண்றீ.
தொடுறி.
ஏய் நீ லிக் பண்ண
நிறைய தட்டு வைடி அவளுக்கு.
நிறைய தொட்டு வெயிடி அப்படியே ஓடிடணும்.
நடி காரம் இருக்குதாடி?
சுருன்னு இருக்கு.
ஆஹா சாதம் போட்டால் காரம் கம்மியாயிடும்.
ஏய் சாதம் போட்டா கம்மியாயிடும், அரிசி போட்டா. உப்பு எப்படி இருக்கு?
உப்பு கரெக்டா இருக்கு. உப்பு காரமும் கரெக்டா இருக்கு.
உப்பு இன்னும் கொள் இன்னும் ஒரு கல் கரெக்டாக போட்டால் தான் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஏய் இரு இரு, அரிசி ஆமா அரிசி போட்டதானே போட்டுக்கலாம். காரம் போட்டுக்கிட்டா கொஞ்சம்
காரம் போடு. காரம் ஏன்னா கரெக்டாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டால் வேகும் போது கரெக்டாக இருக்கும்.
வெறும் சில்லி பவுடர் போட்டுக்கலாம்னா.
இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போடாமல் வெறும் சில்லி பவுடர், அதாவது காரத்தும் கார மிளகாத்தூள் தானடி, வெறும் மிளகாத்தூள்.
இவ்வளோ இவ்வளோ போட்டாடி நிறைய இட போகுதுடி. அப்புறம்
நீங்க எனக்கும் கொண்டு போடணும்டி.
ஏன்னா வெயில் வேறடி எல்லாருக்கும்
வே இல்லை கம்மியாகவே போடு, இவளுக்கு வேற உடம்பு சரியில்லை.
முடிங்கிச்சு.
பிடிக்கிச்சுனோ
அதான் பாத்ரூம் ஃப்ரீயாக தானே
இல்லை, நாங்கள் காரம் வந்து கம்மியாகவே போட்டுக்கிறோம்.
ஏய் குடு மேஸ்திரி வை, பரவாயில்ல நான் கழுவிக்கிறேன்.
இங்கே பாருங்க, நாங்கெல்லாம் சும்மா பேசி நிற்கிறோம், இவங்க வந்த உடனே வேலை பா.
வானா சோறு இல்லை, சோறுலாம் வர போடுறீங்க.
இதுக்கு பேர் தான் கல்யாணம் ஆன பொண்ணுன்றது.
ஏய் சீ வாயமா.
இதுல நான் மட்டும்தான் வெட்டியா இருக்கிறேன். நீ அவங்க சிக்கன் கழுவி குத்தா இவ கிளாஸ்ல கழுவி வைக்கிறான்.
சரி விடு, வீடியோ தூக்கு.
இப்போ நம்ம என்ன போடுறீங்க? ஒன்றும் போடலையா?
பிருந்தா பிருந்தா வீடியோ தூக்கிட்டு வந்தா கூட ஆளாளுக்கு.
ஏய் உங்களுக்கு கொடுக்காமலையாடி?
ஏய் தண்ணி நான் கழுவி தரேன்.
இதுக்கப்புறமா நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், பிரியாணி எப்படி வந்துச்சு, நல்லா வந்துச்சா இல்லையா, இதுக்கப்புறம் என்னென்ன ஃபன்லாம் இருக்குன்றது செகண்ட் பார்ட் வருது.
தண்ணி அது.
மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பார்த்துருங்க. பாய்.